நம்ம இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக ஒரு தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, 2 மிளகாய். வாணலியில் 2 ஸ்பூன் நெய் விட்டு நெய் உருகட்டணும். அதோட கடுகு, சீரகம், மிளகாய் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் அதில் முந்திரியையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக வரட்டும்ன்ட்டு வறுக்கணும். முந்திரியும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் நல்லா வதக்கிக்கணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அதோட தேங்காய் துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம் வாங்க. துருகி வச்சுருக்க தேங்காவை அதோடு சேர்த்து நல்லா அந்த நெய்யிலேயே நல்லா வதக்கி பொன்னிறமாக ஆக்கிக்கணும். தேங்காவை சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிட்டு அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் வாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போது இதோட உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தாலே போதும். உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்க வேண்டியதுதான். நல்லா கலரிட்டு இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை அதோடு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை அதோடு மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 2 கிளறு கிளறுனாலே போதும். ரொம்ப கிளறுனா சாதம் உடஞ்சிரும், முழுசாக இருக்காது. ஸோ லைட்டாக அப்படியே கிளறி விட்டால் போதும். சுவையான தேங்காய் சாதம் ரெடி. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். டெய்லி சாம்பார் ரசம் கொடுக்குறதுக்கு பதில் இப்படி தேங்காய் சாதம்லாம் கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த தேங்காய் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காய பக்கோடா செஞ்சிடலாம். 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவை அதில் கலந்துக்கலாம். தண்ணி வெங்காயத்தில் இருக்கிறதே போதும். தேவைன்னா கொஞ்சோண்டு தெளிச்சுக்கிட்டால் போதும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துட்டால் வெங்காய பக்கோடா ரெடி. மாவு பிசைகிறப்ப வெங்காயம் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பான வெங்காய பக்கோடா கிடைக்கும். வெங்காயமும் உதிரி உதிரியாக இருக்கும். ரெண்டு சைடும் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. தேங்காய் சாதத்துக்கு இந்த பக்கோட்டாக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.